கொங்கர்குளம் பாளையங்கோட்டை.
வெளியில போங்கயா. இப்ப அந்த கமிட்டில இருந்து கொஞ்சம் மண்ணள்ளி வைங்கப்பா வாளியில. இந்த கிரவுண்ட்ல உள்ள மண்ணு பள்ளமாயிருச்சு, பள்ளத்துக்கு மட்டும் மண்ணு போடணும். கொஞ்சம் தயார் நிலையில இருங்க. போங்கப்பா போங்கப்பா. பாளையங்கோட்டை கொங்கர்குளம் இவர்களை தொடர்ந்து ஹோலி கிராஸ் ராமையன்பட்டி கல்லணை அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். லைன் அம்பயர்ஸ் அந்த பக்கம் நின்றுக்குங்க, யாரையும் பக்கத்துல வர விடாதீங்க. என்ன மண் இங்க வரலையும் பறக்கல. ஹோலி கிராஸ் ராமையன்பட்டி கல்லணை அணிகள் தயவு செய்து களத்திற்கு வரவும். இந்த ஹார்லெஸ் எப்ப அந்த ஹார்லெஸ் மைக் ஆன் பண்ணி விடுங்கப்பா. இந்த வயர்லாம் இருக்குல்ல அந்த மைக்கும் சேர்த்து ஆன் பண்ணி விடுங்க. அதையும் சொல்லிக்கிறேன். ஹார்லெஸ் மைக் ஆன் பண்ணி விடுங்கப்பா இதோட சேர்த்து. நீ அந்த பக்கம் போயிடும், டவர் கிடைக்காத, அமைக்க அமைக்க பேசு.
ஏய் எதுக்குடா தேவையில்லாத வேலை?
கொங்கர்குளம் மூன்று, பாளையங்கோட்டை ஒன்றா? பாளையங்கோட்டை ஒன்று.
ஆகா ஆகா ஆகா, அருமை அருமை அருமை, அருமையான ரைடியா. ஒன் பாயிண்ட் பாளையங்கோட்டை. இரண்டு மூன்று பாளையங்கோட்டை இரண்டு புள்ளிகள். கொங்கர்குளம்.
இது உங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டா மூணாவது ரவுண்டாடா? மூணாவது ரவுண்டா? அடிடா.
இரு அணிகளும் சம புள்ளி. ஆஹா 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 ஆஹா, அருமை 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 அருமை,
பக்கட்ரா தம்பி, பக்கட்ரா.
அருமையான ஆட்டம். வெளியில இருக்காது பேசாதீங்க பாய், அவங்க திறமைக்கு விளையாடட்டும்யா. வெளியில இருந்து நீங்க எதுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கீங்க? அவங்க தானே விளையாட போறாங்க.
சூப்பர் டாக்கலே, அவ்வளோதான்டா. மேட்ச்
இது கொங்க இது எந்த கொங்கர்குளமா?
மேட்ச் முடிஞ்சுடா. போங்கடா, அப்படி போங்கடா.
கொங்கர்குளம் ஐந்து, பாளையங்கோட்டை நான்கு.